ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
முக்கியமாக தமிழ்நாடு கவர்மெண்ட் கிட்ட நான் பெரு என்னைக்காவது ஒரு நாள் அது எங்கேயாவது பதிவு பண்ணணும்னு நினச்சிட்டே இருந்தேன். அது என்ன அப்படின்னா, அந்த காலை உணவு திட்டம் அப்படிங்கிறது தான். பசிங்கிறது ஒரு பெரிய போராட்டமாகவே இருக்கும். பசியால் படிப்பை நிப்பாட்டினவங்க நிறைய பேர், என் கூட படித்த நிறைய பேர் படிப்பை நிப்பாட்டினவங்க நிறைய பேர். அதில் ஒரு பெரிய பாய்ச்சலாக நான் பார்க்குறது பள்ளிக்கூடங்களில் இருந்தக்கூடிய சாதி பெயர்களை அகற்றினது. பள்ளிக்கூடமே எங்கள் பள்ளிக்கூடம் தான் தெரியுமான்னு சொல்லியிருக்காங்க என்கிட்ட. எல்லாருக்கும் வணக்கம். முதல்வர் ஐயா அவர்களுக்கும் தெலுங்கானா முதல்வர் ஐயாவுக்கும், அப்போ நம்ம டிசிஎம் சார் அந்த வார்த்தையை சொல்லும் போது மாமன் உதய் சாருக்கும் அமைச்சர் பெருமக்கள் எல்லாருக்குமே என்னோட வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். ரொம்ப என்ன சொல்றதுன்னா, kalviyilsiranthatamilnadu இந்த தலைப்புன்னு கேட்டும் போதே வந்து அவ்வளோ பெருமையாக இருந்துச்சு. முக்கியமான ஒரு விஷயம் சொல்றதுதான் நான் வந்தேன். வாழை ரிலீஸ் ஆனப்போ அப்போ வந்து திடீர்னு ஒரு ஃபோன் கால் வந்துச்சு எனக்கு. இந்த சிஎம் வந்து படம் அமெரிக்காவில் பார்த்துட்டு இருக்காரு, உங்களுக்கு கால் பண்ணுவாருன்னு சொன்னாங்க. அப்போ எனக்கு கால் பண்ணி அதுக்காக வெயிட் பண்ணேன். ஏன்னா என்னோட எல்லா படங்களுக்குமே அவர் கால் பண்ணி பேசியிருக்காரு என்கிட்ட. வாழைக்கு நான் ஸ்பெஷலாக வெயிட் பண்ணேன். ஏன்னா அவர் தமிழ்நாட்டோட முதல்வர், ஒரு வாழை மாதிரி ஒரு படத்தை பார்த்துட்டு என்ன சொல்லுவார் அப்படிங்காக வெயிட் பண்ணேன். அது மாதிரி கால் வந்துச்சு, அவர் பேசினார் என்கிட்ட. அன்றைக்கு அந்த படம் அந்த படம் எடுப்பதற்கான நோக்கம் அல்லது அந்த படம் எடுக்க படம் அந்த அந்த கதை நிகழ்ந்த காலகட்டத்தில் இருக்கும்போது எனக்கு ஒரு மனநிலை இருந்துச்சுல்ல, அதோட உச்சமாக வந்து அந்த சிஎம் அந்த பையன்கிட்ட, அந்த சின்ன பையன்கிட்ட சிவனஞ்சாங்கிட்ட பேசினா எப்படி இருக்கும் அந்த ஃபீல் இருந்துச்சு. அதை உணர முடிஞ்சுச்சு. ஏன்னா எனக்கு கிட்டத்தட்ட கண்ணீர் சொட்டின மாதிரி ஒரு ஃபீல் தான். ஏன்னா அதில் அந்த படத்தில் வந்து ஒரு சீன் இருக்கும். முக்கியமாக தமிழ்நாடு கவர்மெண்ட் கிட்ட நான் என்னைக்காவது ஒரு நாள் அது எங்கேயாவது பதிவு பண்ணணும்னு நினச்சிட்டே இருந்தேன். அது என்ன அப்படின்னா, அந்த காலை உணவு திட்டம் அப்படிங்கிறது தான். நான் வந்து வாழை ஷூட் பண்ணும்போது அந்த பையன் வந்து பசியில் வந்து வாழைப்பழம் திருடுவான். நான் முத முதல்ல திருடின திரு திருட்டு பழக்கத்தை கற்றுக்கிட்டது பசியில தான் கற்றுக்கிட்டேன். நான் திருட ஆரம்பிச்சது வாழைப்பழத்தை தான் முதல்ல திருடினேன். அது இப்போ என்னோட ஸ்கூலுக்கும் என் வீட்டுக்கும் நாலு கிலோமீட்டர் இருக்கும். டெய்லி நாலு கிலோமீட்டர் நடந்து போவேன், நாலு கிலோமீட்டர் நடந்து வருவேன். அன்னைக்கு வீட்டில் அம்மா அப்பாக்கெல்லாம் சமைக்கிறதுக்கு அம்மா அப்பாவே இருக்க மாட்டாங்க. ஏன்னா காலையிலே நான் எந்திரிக்கும் போதே அவங்க போயிடுவாங்க, வேலைக்கு போயிடுவாங்க. பசியோடு தான் ஸ்கூலுக்கு போவோம், திருப்பி பசியோடு தான் வீட்டுக்கு வருவோம். இதுக்கு இடையில நாங்கள் கற்றுக்கிட்டது தான் இந்த வாழை தோட்டத்துக்குள்ளே புகுந்து இந்த வாழை மரங்களில் பழங்களை பிச்சு சாப்பிட்றது தான் எங்களோட டெய்லி உணவாகவே இருக்கும். காலையிலேயே அதான் சாப்பிடுவோம். ஈவினிங் ஸ்கூல் முடிச்சு நாலு கிலோமீட்டர் நடக்கணும். அந்த நாலு கிலோமீட்டர் எப்படியாவது பசங்க எல்லாரும் உள்ள வாழை தோட்டத்துக்குள்ளே புகுந்து யார் யாருக்கு எவ்வளோ சாத்தியப்படுமோ அந்த வாழைப்பழங்களை சாப்பிடுவோம். பசிங்கிறது ஒரு பெரிய போராட்டமாகவே இருக்கும். பசியால் படிப்பை நிப்பாட்டினவங்க நிறைய பேர், என் கூட படித்த நிறைய பேர் படிப்பை நிப்பாட்டினவங்க நிறைய பேர். பசி என்னன்னா அன்னைக்கு ரொம்ப தூரமாக இருக்கும் பள்ளிக்கூடம், அவ்வளோ தூரத்துக்கு போயிட்டு திரும்பி வர முடியாது.
அதுக்கப்புறம் அந்த காலை உணவு திட்டம் வந்ததுக்கப்புறம் நிறைய பேர் ஃபோன் பண்ணி நிறைய விஷயம், அந்த செய்தி வந்த அன்னைக்கு நான் அடைந்த அளவுக்கு மகிழ்ச்சியே கிடையாது. ஏன்னா அதை நினைச்சு பார்க்கும்போது அவ்வளோ இது விஷயமா இருந்துச்சு எனக்கு. அந்த ஒரு திட்டத்துக்காக எவ்வளவு நன்றி சொன்னாலும் என்னால் அன்றைக்கு அன்னைக்கு அன்னைக்கு அதை எப்படி சொல்றதே தெரியல. ஏன்னா அது ஒரு முக்கியமான ஒரு பாய்ச்சலா நான் பார்க்குறேன். என் கூட படிச்சு படிப்பு தொடர முடியாம போன அத்தனை பேத்துக்குமே அன்னைக்கு ஒரு பெரிய அழுகையா இருந்திருக்கும். அதுக்காக ரொம்ப நன்றி ஐயா. அதுக்கு பிறகு விளையாட்டுத்துறை, விளையாட்டுத்துறையை விட கல்வி அமைச்சர் அன்பில் மகேஷ் சார் சொல்லணும் ஒன்று. பள்ளிக்கூடத்தை நான் பயப்படுற விஷயம், நான் பள்ளி படித்த திருநெல்வேலியிலேருந்து வந்திருக்கேன், அதனால சொல்றேன். பள்ளிக்கூடத்துக்குள்ள நான் கற்றுக்கிட்டது முழுக்க முழுக்க பள்ளிக்கூடத்துல மீற முடியாத, தாண்ட முடியாத, ஜெயிக்க முடியாத ஒரு விஷயம் அப்படிங்கிறது சாதிய உளவியல் தான். அதை மீற முடியாம, அதை கஷ்டம், அதுக்குள்ள அடங்கவும் முடியாம அதுக்குள்ள அடங்கவும் முடியாம நான் பட்ட கஷ்டம் ஜாஸ்தி. அதை இன்னைக்கு பள்ளிகளுக்குள்ள சமூக நீதிங்கிற வார்த்தையும் சமத்துவம்ங்கிற வார்த்தையும் ஓங்கி ஒலிக்க வைக்கக்கூடிய செயலை வந்து நம்ம பள்ளி கல்வி செஞ்சுக்கிட்டே இருக்கு அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய சந்தோஷம். ஏன்னா தொடர்ந்து யார் மூலமாவோ எதன் மூலமாவது அதை வந்து பதிவு பண்ணிக்கிட்டே இருக்காங்க. கிட்டத்தட்ட அதுல ஒரு பெரிய பாய்ச்சலா நான் பார்க்கறது பள்ளிக்கூடங்கள்ல இருந்தக்கூடிய சாதி பெயர்களை அகற்றினது. அதற்கப்புறம் இது ஒரு முக்கியமான விஷயமா, பள்ளிக்கூடமே எங்க பள்ளிக்கூடம் தான் தெரியுமான்னு சொல்லியிருக்காங்க என்கிட்ட. அப்படி அத்தனையும் ஒழிச்சு கட்டி இன்னைக்கு வந்து பள்ளிக்கூடத்துக்குள்ள நடக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய யுத்தத்தை இன்னொரு அறிவு யுத்தமா மாத்தின பங்கு கல்வித்துறை செஞ்சிருக்கு. அதுக்கு கோடான கோடி நன்றிகள். அப்புறம் விளையாட்டுத்துறை, விளையாட்டுத்துறை வந்து உதய் சார் வந்து மினிஸ்டர் ஆப்பான்னு கேள்வி, மினிஸ்டர் ஆப்பான் சார்னு சொல்லும் போது நான் என்ன சார் துறைன்னு கேட்டேன். சார் விளையாட்டுத்துறை அப்படின்னாரு. உண்மையாவே அது அவர் வந்து அவருக்கு விளையாட்டு பயங்கரமா பிடிக்கும். மாமன்னன் ஷூட்டிங் ஸ்பாட்லேயே வந்து கிரிக்கெட் பார்த்துட்டே இருப்பாரு, அப்படி எதையாவது பேசிக்கிட்டே இருப்பாரு. இன்னைக்கு அவர் வந்ததுக்கப்புறம் விளையாட்டு சார்ந்த விஷயங்களை ஈஸியாக எடுத்துட்டு போறது, அதை ரொம்ப எளிமையாக மா அதோட ரூட்டை, வழியை, பாதையை ரொம்ப எளிமையாக மாற்றினது, இது எல்லாத்துலேயுமே அவருக்கு கீழே விளையாட்டு யார் விளையா எங்கேருந்து விளையாட ஆரம்பிப்பாங்க, யார் விளையாடுறதுக்கு வழி தெரியாமல் நிற்பாங்க, யார் உச்சம் போதுக்கு வழி தெரியாமல் நிற்பாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு அந்த மாதிரியான விளையாட்டு வீரர்களை ஊக்குவிச்சு அவங்கள வெளியே எடுத்துட்டு வந்து இவ்வளோ பெரிய சாதனை நிகழ்த்திருக்காங்க அப்படிங்கிறது ரொம்ப சந்தோஷம். ஒட்டுமொத்தமாகவே தமிழ்நாடு ஒரு பாய்ச்சல்ல தான் இருக்கு. ஒட்டுமொத்தமாகவே எல்லா துறையிலையும். அதை விட முக்கியமான விஷயம் சமூக நீதி அப்படிங்கிற விஷயத்துல அது கல்விக்குள்ளே கொண்டு வந்தது, விளையாட்டுத்துறையிலையும் கொண்டு வந்தது மிகப்பெரிய பாய்ச்சலா பார்க்குற எல்லாத்துக்கும் ஒட்டுமொத்தமா என் சார்பாகவும் என் குடும்பத்தின் சார்பாகவும் என்னோட மாவட்டத்தின் சார்பாகவும் அத்தனைக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். நன்றி.
எல்லோருக்கும் வணக்கம். ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இவ்வளோ பெரிய மேடையில் எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு தமிழ்நாடு அரசுக்கு ரொம்ப நன்றி. நானும் உங்களை மாதிரி கவர்மெண்ட் ஸ்கூல்லேருந்து தான் படித்தேன்.
ஸோ அந்த விதத்தில் ரொம்ப ரொம்ப பெருமைப்படுறேன். ஸோ தமிழக அரசு வந்து ஸ்போர்ட்ஸ் அண்ட் படிப்பு எல்லா துறையிலையும் வந்து நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி வந்து எல்லா இளைஞர்களுக்கும் போய் சேரணும் அப்படிங்கிற ஒரு முன்னோட்டத்தில் நிறைய நல்ல விஷயங்கள் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அந்த விதத்தில் நீங்கள் இப்போ இருக்கிற மாணவ மாணவிகள் வந்து நிறைய அந்த ஆப்பர்ச்சுனிட்டி யூஸ் பண்ணிக்கணும். இங்கிருந்து நிறைய பேர் பெரிய லெவலில் ஆடணும். சாதாரண கிராமத்திலிருந்து எங்கனாலும் சாதிக்க முடியும் அப்படிங்கிறதுக்கு இவங்கெல்லாம் முன் உதாரணமாக இருக்காங்க. ஸோ நீங்களும் எங்கே இருந்தாலும் எவ்வளோ தூரத்தில் எங்கே இருந்தாலும் போக முடியும் அப்படின்னு தன்னம்பிக்கையோட கவர்மெண்ட் உங்களுக்கு பக்கபலமாக இருக்காங்க, சப்போர்ட்டாக இருக்காங்க. ஸோ அதை யூஸ் பண்ணி இன்னும் பெரிய லெவலில் ஆங்கிறது என்னோட ஆசை. இன்னும் என்ன மாதிரி இன்னும் உங்களை மாதிரி இன்னும் நிறைய கிராமப்புறங்கள்ல இருந்து நிறைய பேர் வரணுங்கிறது என்னோட ஆசை. ஒன் செகண்ட், இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு மறுபடியும் நன்றி. Thank you.
Thank you, thank you, Mister Nataraj. Thank you so much.
Aachi Royal Gulab Jamun mix ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.